Hi everyone. So Tamil Nadu engineering admission two thousand twenty ஃபோருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ தான். என்ன அப்படின்னா, நமக்கு இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமான்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் உங்ககிட்ட. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கட் ஆஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகாது, மீடியமான ஒரு முறையில் தான் இருக்கும். அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அண்ட் ஒவ்வொரு கட் ஆஃபுக்கும் ஒரு ஹைலைட் பண்ணுற மாதிரி, இப்போ கம்ப்யூட்டர் கோர்ஸுக்கு எந்த கட் ஆஃபுக்கு மேலே இருந்தால் சேஃபு, மெக்கானிக்கலுக்கு எந்த கட் ஆஃப்க்கு மேலே இருந்தால் சேஃபு. சேஃபுனா டயர் ஒன் டயர் டூ கல்லூரிகளில், பெரிய கல்லூரிகளில் படிக்கிறதுக்கு எப்படி என்ன கட் ஆஃப் வந்து சேஃப் கட் ஆஃப் அப்படிங்கிறது சொல்ல போகிறேன். ஏன்னா நமக்கு நேற்று வந்து கீ ஆன்சர் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதில் என்ன பிரச்சனையாச்சு அப்படிங்கிறது நம்ம அடுத்த ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிஞ்சு பேசுவோம். என்னென்னா கடைசியில் நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா தெள்ள தெளிவாக என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லிங்க், watsup channel லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் கீழே நமக்கு ஒரு குரூப் இருக்குது, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங், அதை சுற்றி இருக்க courses A I D S, A M L, cyber security, C S B S போன்ற கோர்ஸுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எபோவ் ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருந்தாலே இந்த வருஷம் டயர் ஒன் டயர் டூ கல்லூரிகளில் சீட்டு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இசிஇ டிபார்ட்மெண்ட்டுக்கு எபோவ் ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருந்தாலே அசால்ட்டாக tier one and tier two கிடச்சிரும். உதாரணத்துக்கு ஒரு பிஹெச்டி காலேஜ் அப்படின்னா ஒரு ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருந்தால் இசிஇ டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். உதாரணத்துக்கு குமரகுரு காலேஜ் அப்படின்னு சொன்னால் ஒரு பிசி கம்யூனிட்டிக்கு இசி வந்து ஈஸியாக கிடைக்குமான்னு கேட்டால் ஒன் எயிட்டி நைனுக்கு மேலே கிடைக்கும் அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒவ்வொரு கல்லூரியாக சொல்லுங்கள் சார் அப்படின்னா அது லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன், நாளைக்கோ நாளானிக்கோ. பட் இது வந்து ஓவரால் ஒரு ஆவரேஜ் கட் ஆஃப், ஒரு சேஃபஸ்ட் கட் ஆஃப், ஒரு ஆவர் ஆவரேஜாக நான் சொல்கிறேன் ஓவராலாக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. கிரேஸ் மார்க் வந்து சில விஷயங்களுக்கு வரல, சில விஷயங்களுக்கு கிரேஸ் மார்க் வந்திருக்கு. உடனே அந்த மார்க் வந்து உங்களுக்கு மட்டும் கம்மியாகாது, அந்த மார்க் வந்து எல்லாத்துக்குமே கம்மியாகும். உங்களுக்கு அதிகமானா அவங்களுக்கும் அதிகமாகும், உங்களுக்கு கம்மியானா அவங்களுக்கும் கம்மியாகும். அதுதான் மேட்ரு. ஸோ எவ்வளோ பேர் இந்த வருஷம் சென்டம் அடிப்பாங்க எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இதை பார்த்துருவோம். இசி வந்து எபோவ் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரிபிள் இ வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தாலே நமக்கு இந்த கல்லூரிகளில் கிடைக்கும் டயர் ஒன் டயர் டூ. மெக்கானிக்கலில் ஒன் சிக்ஸ்டி எபோவ் கிடைக்கும் கண்டிப்பாக. நூற்றறுபதுக்கு மேலே இருந்தால் டயர் ஒன் டயர் டூ எந்த ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாலும் கிடைக்கும். சிவிலில் ஒன் ஃபிஃப்டி எயிட் எபோவ் இருந்தாலே கிடைக்கும். ஸோ சிவில்லாம் நீங்கள் வந்து அசால்ட்டாகவே ட்ரை பண்ணி டயர் ஒன் டயர் டூ கல்லூரிகளில் நல்ல கல்லூரிகளை படிங்க, ஏன்னா பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும். ஐசிஇ ஸோ இதுக்கும் கிடைக்கும். Mechatronics, automobile and other branches apart from that computer science. Computer சயின்ஸை தவிர்த்து எபோ ஒன் ஃபிஃப்டி இருந்தாலே டயர் ஒன் டயர் டூவில் கிடச்சிரும். உதாரணத்துக்கு ரோபோட்டிக்ஸ், ஆட்டோமேஷன், ஃபுட் டெக்னாலஜி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கல்லூரிகளில், டயர் ஒன் கல்லூரிகளில் கண்டிப்பாக சீட்டு உங்களுக்கு பிசி கம்யூனிட்டியாக இருந்தால் கூட கிடைக்கும் இந்த கட் ஆஃப் இருந்தால். ஒருவேளை ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தால் சார் நீங்கள் தயவு செய்து கம்ப்யூட்டர் சயின்ஸை சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா டயர் ஒன் டயர் டூ கல்லூரியில் மறந்துடணும், அதில் சீட்டே கிடைக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ரவுண்டில் மட்டும் போன வருஷம் இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இருபத்தஞ்சாயிரம் பேரும் படிக்கிற பையனாக தான் இருப்பான். கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும்? நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து இரநூறுக்குள்ளே கூப்பிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் இருக்கான். எல்லாருமே என்ன எடுப்பான்? இருபத்தஞ்சாயிரம் பேரும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் ஈஸி தான் எடுப்பான், வேற என்ன எடுப்பான்? ஸோ அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ட்ரெண்டிங்கே அதுதான். அப்போது மீதி இருக்க ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் சிவிலில் தான் சீட் இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படாமல், ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா, வேறு ஏதாவது கல்லூரியில் போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் சிவில் போன்ற other branches, core branches and circuit branches படிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து காலேஜ் தாங்க முக்கியம். நீங்கள் காலேஜை விட்டுட்டு நீங்கள் வந்து வேறு ஏதோ மொக்க கல்லூரியில் போய் நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது. அதுதான் உண்மை. சரி, ஓகே, கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது centum will be increase in maths. இந்த வருடம் மேக்ஸில் வந்து சென்டம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போது எவ்வளோ சார் இன்க்ரீஸ் ஆகும்? பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் நான் சொல்கிறேன், பார்க்கலாம். சிபிஎஸ்சியை விட ஸ்டேட் போர்டுக்கு வந்து சென்டம் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. சிபிஎஸ்சி கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஸ்டேட் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் சென்டம் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சென்டம் இன் கெமிஸ்ட்ரி, கண்டிப்பாக கெமிஸ்ட்ரியிலையும் சென்டம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். போன வருஷத்தோட வருமாங்க சார் அப்படின்னு கேட்டால், போன வருஷத்தோட லைட்டாக ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேரை தான் கம்மியாகும் தவிர கண்டிப்பாக வந்து அதிகமாக தான் இருக்கும். ஒரு நாலாயிரம் பேராவது சென்டம் எடுத்துருவாங்க. Very few centum in physics. ஃபிசிக்ஸில் வேணும்னா அந்த கடைசி த்ரீ மார்க்கோ டூ மார்க்கோ, மேபி டூ மார்க் எல்லாம் எழுதிருப்பாங்க. த்ரீ மார்க்கில் ஒரு ஆ படிச்சிருந்தாங்க லைட்டாக, அந்த சம் யாராவது பார்க்காம இருந்திருந்தா அதனால சென்டம் போயிருக்கலாம். ஒன் மார்க் ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க, அதனால சென்டம் போயிருக்கலாம். பட் அதனால தான் சென்டம் கம்மியாகும் தவிர வேறு எந்த ரீசனும் கிடையாது. சென்டம் எடுக்கிறவங்க இருக்காங்க. எவ்வளோ சார் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூறு பேர் எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபியூ மெம்பர்ஸ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பட் சிபிஎஸ்சியோட ஸ்டேட் போர்டு இந்த வருடம் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். சிபிஎஸ்சிக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறேன். பட் பயப்படாதீங்க சிபிஎஸ்சி, ஏன்னா உடனே வந்து ஐயோ கஷ்டன்ட்டாரு அப்படி கிடையாது. கஷ்டம் தானா அந்த இடத்துல கம்பேரிசன் ஒன்று இருக்குல்ல. ஸோ ஓரளவுக்கு அவங்க ரெண்டு மார்க் மேலே போயிட்டாங்கன்னா இங்கே ரெண்டு மார்க் கீழே போவீங்க, அதுதான் உண்மை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம். மேக்ஸில் என்ன நடந்திருக்கு கிரேஸ் மார்க்கில் ஒன்லி டூ மார்க்கில் தான் வந்து நம்ம வந்து கிரேஸ் மார்க் கேட்டிருந்தோம். ப்ராபபிலிட்டி தமிழ் மீடியத்துக்காக கிடைக்கும்னு, அதுவும் கிடைக்கல. அண்ட் ஒன் மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. ஒரு ரெண்டு ஆன்சருக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் எழுதுனா கிடைக்கும், ஜீரோ அல்லது த்ரீ வேரியன்ஸு. கெமிஸ்ட்ரியில் வந்து என்ன நடந்திருக்கு, வேறு எதுக்குமே கிடைக்கலைங்க.
ட்ரூத் டேபிளுக்கு என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ட்ரூத் டேபிளுக்கு அஞ்சு மார்க் கேட்டிருந்தோம் குறியீடுக்கு. எல்ஹெச்எஸ் மட்டும் போட்டால் ஆன்சரு, எல்ஹெச்எஸ் மட்டும் போட்டால் மூணு மார்க்கு, ஆர்ஹெச்எஸும் எல்ஹெச்எஸும் எடுத்து எழுதுனா அதுக்கு ரெண்டு மார்க் அப்படி கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்களே பார்த்துருந்தீங்க. அவ்வளோதான். பேராமெட்ரிக் நான் பேராமெட்ரிக் ஃபார்முக்கெல்லாம் கிடைக்கல. ஸோ கிரேஸ் மார்க்குன்னு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? கெமிஸ்ட்ரியில் லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு ஃபைவ் மார்க் வந்து ஏபிஇ அது மட்டும் எழுதியிருந்தா, ஏபிஇ கண்டுபிடிச்சிருந்தாலே அஞ்சு மார்க்கு. அந்த ஏபிஇ கண்டுபிடிச்சி ஈக்குவேஷன் எழுதி அது ஏபிஇ என்னன்னு சொல்லியிருந்தாலே அஞ்சு மார்க்கு. சிடிஇயை அவங்க எதிர்பார்க்கல. ஸோ அந்த சம்மை சொல்கிறேன், சரிங்களா? யாரெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ கிரேஸ் மார்க்லாம் கிடையாது, ட்ரை பண்ணியிருக்கணும். சம்மை வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் போட்டிருக்கணும், கிளெமென்சன் டிடக்ஷன் போட்டிருக்கணும், போட்டால் தான் அடுத்த ஸ்டெப் கிடைக்கும். இ சிடி தப்புங்கிறனால அவங்க அதுக்கு மார்க் அலோகேட் பண்ணலை. ஸோ இது மூணு கண்டுபிடிச்சதால அஞ்சு மார்க் இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. மீதி ஒரு சந்தோஷமான விஷயம், compulsory three mark grace mark கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க கெமிஸ்ட்ரியில். ஃபிசிக்ஸ் ஏதாவது கிரேஸ் மார்க் இருக்காங்க சார்? கண்டிப்பாக கிடையாது. கரெக்ஷன் வேணால் வந்து லிபரலாக இருக்கலாம், ஏன்னா கொஸ்டின் பேப்பர் ஒரு நாள் டஃப்பாக வந்தனால. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சிருக்கும் என்னெல்லாம் கட் ஆஃபுக்கு ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த வருஷம் ப்ரெடிக்ட் பண்ண முடியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த கீ ஆன்சர் வந்த உடனே ஒரு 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 யோசனை இருந்திருக்கும், கிரேஸ் மார்க் வரலை, நம்ம கட் ஆஃப் இவ்வளோ தான் வரும், ஸோ அதனால் நம்ம வந்து ப்ரெடிக்ஷனுக்கு வந்துருக்கலாம். அந்த ப்ரெடிக்ஷனை வச்சு தயவுசெய்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணுற காலேஜஸ் எல்லாம் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்தீங்கனாலே, எழுதி பாருங்கன்னா எழுதி வச்சாதான் நமக்கு வந்து ஐடியாலஜி தெரியும். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எனக்கு ஃபோன் பண்ணும்போது நீங்கள் எழுதி வச்சுட்டு கூப்பிடுங்க, சார் இந்த காலேஜெல்லாம் எழுதியிருக்கேன், இந்த காலேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா என் கட் ஆஃப்க்கு, என் கம்யூனிட்டி இது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் வந்து ஈஸியாக சொல்ல முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமான்னு கேட்டால் மேக்ஸ் சென்டம் வச்சு பார்க்கும்போது போன வருடம் விட இந்த வருஷம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். இந்த கிரேஸ் மார்க்கும் கம்மி. ஸோ அதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, கிரேஸ் மார்க்கும் இல்லை. ஸோ அதனால் சென்டம் வந்து இந்த தடவை இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் மேக்ஸில். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் மட்டும் இரநூறுக்கு இரநூறு எடுத்தவங்க, டிஎன்இஏ அப்ளை பண்ணவங்க இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் எடுத்தவங்க நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர். நினச்சி பாருங்க. அப்போது நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு முன்னாடி இருக்க எல்லாருமே கம்ப்யூட்டர் தான் எடுத்திருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டருக்கு டிமாண்டு ஜாஸ்திங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து அவ்வளோ பேர் வருவாங்க sir, two hundred two hundred அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்டம் அடிக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. பட் ஃபிசிக்ஸில் கொஞ்சம் கம்மியாகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் என்னன்ட்டு. ஓகேவா? ஸோ ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணது பார்த்துருப்பீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு and E C department, triple E department எல்லாத்துக்குமே பார்த்துருப்பீங்க என்ன கட் ஆஃப் ரேஞ்சில் வந்து நம்ம கல்லூரிகள் எடுக்கலாம். ஏன்னா பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டயர் ஒன் டயர் டூ கல்லூரிகள்லேயே வந்து டயர் ஒன்னில் கூட பரவாயில்ல, டயர் டூ கல்லூரிகள்லேயே வந்து போன வருஷம் கம்மியாக இருக்கான் டேட்டா. அந்த டேட்டா அனாலிசிஸ் நான் எடுத்துட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு நான் சொல்கிறேன். டயர் த்ரீல டயர் ஃபோரில் நினச்சி பாருங்கள் கம்பெனிஸ் வந்து வந்திருப்பாங்களான்னு. ஸோ அதனால் யோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க, சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.